Hi friends, நீங்கள் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா டீ கேக்கு, ப்ளெயின் கேக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, டீ கடை கேக்கு. ஸோ நம்ம அதான் பண்ண போகிறோம். அது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் சிம்பிளான ingredients வச்சு நம்ம பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் 150 கிராம் maida எடுத்திருக்கேன். maida வந்து 150 கிராம், சுகரும் ஜீனியும் 150 கிராம். ரெண்டுமே நம்ம ஈக்குவலாக எடுக்கும்போது டேஸ்ட்டுமே ஈக்குவலாக இருக்கும், நார்மலாக இருக்கும், ரொம்ப இனிப்பு இல்லாமல் இருக்கும். ஸோ உங்களுக்கு இனிப்பு ரொம்ப தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் அதிகமாக ஜீனி எடுத்துக்கோங்க. அடுத்து பேக்கிங் பவுட்ரு நான் எடுத்திருக்கேன். பேக்கிங் பவுட்ரு வந்து 3 கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வெயிட் போட முடியல அப்படின்னா ஒரு 1/4 டீஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து vanilla essence, sorry pineapple essence நான் எடுத்திருக்கேன். 50 கிராம் சன்ஃப்ளவர் ஆயில், 4 முட்டை, வெண்ணிலா எசன்ஸ். ஸோ இதுதான் வந்து தேவையான பொருட்கள். இதை வச்சு நம்ம வந்து ப்ளைன் கேக் இன்றைக்கி பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில், ஃபெயிலியரே ஆகாதுங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் யார் வேணாலும் பண்ணலாம், இது ஃபெயிலியரே ஆகாது. செம்ம ஸ்பான்ச்சியாக கேக் வரும். இப்போ வந்து ஒரு பெரிய பவுலில் வந்து தண்ணி இல்லாமல் சுத்தமான பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 4 முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. நமக்கு முட்டை வேணும் அப்படின்னு முட்டையை தான் கேக் செய்ய போகிறோன்னா முட்டை ஓகே. முட்டை நான் வேணாம், எக்லெஸ் கேக் ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்னா முட்டைக்கு பதிலாக கேர்டு சேர்த்துக்கோங்க, தயிர் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் 50 கிராம் எடுத்திருக்கேன் அப்படின்னா நீங்கள் ஒரு 75 கிராம் எண்ணெய் சேர்த்துக்கலாம், தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து பீட் பண்ண போகிறோம். ஸோ பீட் பண்ணுறது வந்து உங்கள்கிட்ட பீட்டர் இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் கவலை இல்லைங்க, விஸ்க்கு வச்சு நீங்கள் பண்ணலாம். என்ன கொஞ்சம் அதிகமான டைம் எடுக்குமே தவிர அதே கன்சிஸ்டன்சி நம்ம கொண்டு வந்துடலாம். ஸோ நான் பீட் பண்ண போகிறேன். பீட் பண்ணும்போது நம்ம ஆரம்பத்துலேருந்து இப்போ மொதல் ஸ்பீட்லேருந்து மொத்தம் 7, என்னோடய பீட்டரில் பார்த்தீங்கன்னா 7 ஸ்பீட் இருக்குது. ஸோ மொதல் ஸ்பீட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீடை வந்து நான் அதிகரித்து நான் பண்ண போகிறேன். நீங்கள் விஸ்கில் பண்ணும்போது அதே மாதிரி தான் கையில் மெதுவாக நீங்கள் ஆரம்பிங்க. ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீடாக கொண்டு போயிட்டு செஞ்சிங்கன்னா கரெக்டாக அந்த ஒரு ஸ்ட்ரக்சர் வந்துடும். இப்போ நம்ம பீட் பண்ணும்போதே நம்ம 150 கிராம் சுகர் எடுத்தோம் இல்லையா, ஸோ அந்த சுகரை வந்து 3 அளவாக பிரித்து 3 அளவாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பீட் பண்ணணும். ஸோ அப்படி பண்ணும்போது தான் நமக்கு அந்த சுகரும் நல்லா எக்கோடு சேர்ந்து நல்லா கரைஞ்சி ஒரு க்ரீமியாக வரும். நம்ம மொத்தமாக போட்டோம் அப்படின்னா அந்த க்ரீம் டெக்ஸ்சர் வராது. அங்கங்கன்னு சுகர் கரையாமல் இருந்துச்சு அப்படின்னா கேக்கோட டேஸ்ட்டே வந்து மாறிடும். ஸோ அதனால் நான் தெளிவாக சொல்கிறேன், 150 கிராம் ஜீனியை வந்து முட்டை நம்ம பீட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃபுல்லாக பீட் பண்ணுங்கள். அது கலரே மாறி ஒரு ஒயிட் கலரில் க்ரீமாக வரும். பாருங்கள், நல்லா தெரியுது, வீடியோ நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு ஒயிட் கலரில் க்ரீமாக வரும். ஸோ அதான் நமக்கு வந்து டெக்ஸ்சரு. அந்த கேக்கு வந்து ஃப்ளஃபியாக வரணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்றதுக்கு முதல் ரீசனே இது மட்டும்தான். கரெக்டான கன்சிஸ்டன்சி தாங்க. இன்னும் கொஞ்சம் நீங்கள் பீட் பண்ணாலும் நல்லா தான் வரும். பட் இது போதும், இதுவே போதும். இப்போ இந்த முட்டையோட கலவையில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, maida மாவு 150 கிராம் maida மாவு, 3 கிராம் பேக்கிங் சோடா, ஒரு இன்ச்சு ஒரு ஸ்மால் ஒரு இன்ச்சு வந்துட்டு சால்ட்டு எல்லாத்தையுமே நான் சலிச்சு இதில் வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். மறுபடியும் சொல்கிறேன், இதையும் நீங்கள் மொத்தமாக கொட்டிட்டீங்க அப்படின்னா கட்டி விழுந்துடும். கட்டி விழுந்துச்சுன்னா கேக் அந்தளவுக்கு அந்த டேஸ்ட் வராது. ஸோ நீங்கள் அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப அதுக்காக அடித்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஒரு சாஃப்டாக கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். இந்த மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் எசன்ஸு ஒரு மூடி சேர்க்குறேன். நான் ஏன் பைனாப்பிள் எசன்ஸ் சேர்க்குறேன் அப்படின்னா, வெண்ணிலா எசன்ஸ் ஃப்ளேவரை விட இந்த ஃப்ளேவர் வந்து இந்த டீ கேக்குக்கு வந்து செம்மையாக இருக்கும். பேக்கரியில் போய் நீங்கள் வாங்குறது அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். ஸோ அதனால் ஒரு பைனாப்பிள் எசன்ஸ் ஒரு மூடி சேர்த்துட்டு, இது எங்கே வேணாலும் கிடைக்குதுங்க. இப்போ டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், சூப்பர் மார்க்கெட்டு எல்லா இடத்துலையுமே இந்த பைனாப்பிள் எசன்ஸ் கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலா எசன்ஸ் ஒரு 3 ட்ராப் மட்டும் ஊற்றிருக்கேன். இதையும் அதே மாதிரி கிராஜுவலாக மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப அடித்து மிக்ஸ் பண்ணிடாதீங்க. ஏர் இருந்தால் தான் அந்த கேக்கோட சாஃப்ட்டுக்கே வந்து நமக்கு சாஃப்டே கிடைக்கும். ஆயில் வந்து ஒரு 50 கிராம் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நமக்கு வந்து ஒரு 480 கிராம்கிட்ட கேக் வரும். அரை கிலோவுக்கு ஒரு 20 கிராம்ஸ் தான் கம்மியாகும். ஒரு உங்கள் ரவுண்ட் ட்ரே இருந்தால் ரவுண்ட் ட்ரே எடுத்துக்கோங்க. இல்லைனா இந்த மாதிரி ஸ்கொயர் ட்ரே, எந்த ட்ரே வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு ஃபுல்லாக ஆயில் தடவிட்டு maida மாவு அப்படியே அங்கங்கே படுற மாதிரி பட்டுக்கோங்க. இல்லை நான் என்கிட்ட இதெல்லாம் வேண்டாம், என்ன பட்டர் ஷீட் வச்சுருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. பட்டர் ஷீட்டை கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ இந்த இதில் வந்து பேட்டரை வந்து அதில் மாற்றிட்டேன். ஈக்குவலாக இருக்கணும், ஏர் பபிள்ஸ்லாம் வெளில வரணுங்கிறதுக்காக 2 அடி அடிச்சு 2 டேப் பண்ணிவிட்டு இப்படி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கேக்கோட அந்த ஃப்ளஃபினஸ் வந்து கரெக்டாக வரும். நான் யூஸ் பண்ணுற அவன் பார்த்தீங்கன்னா ஐபெல் அவன், ஐபெல் 30 லிட்ரு. இது ஆல்ரெடி நான் 30 நிமிஷம் 10 நிமிஷம் சாரி 10 நிமிஷம் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். 180 டிகிரியில் 10 நிமிஷம் கன்வெக்ஷன் மோடில் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ கேக் பேட்டரில் ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 30 மினிட்ஸ் செட் பண்ணிவிட்டு அதே டாப் அண்ட் ராட் வந்து கன்வெக்ஷன் மோடில் செட் பண்ணியிருக்கேன். இதே குக்கரில் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் குக்கரோட பெல்ட்டு, விசில் எல்லாத்தையும் எடுத்துருங்க. சால்ட்டு ஃபுல்லாக குக்கரில் பரப்பிட்டு அதில் ஒரு ஸ்டாண்டை வச்சுட்டு அதை 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிடுங்க. ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிடுங்க. பண்ணதுக்கப்புறம் கேக் நம்ம செஞ்சதுக்கப்புறம் இந்த பேட்டரை வந்து பாத்திரத்தில் ஊற்றிட்டு நம்ம உள்ளே வச்சோம் அப்படின்னா ஒரு 35 to 40 minutes ஆகும். நல்லா சூப்பராக பேக் ஆகி வரும். இங்கே பாருங்கள், இப்போ கேக் வந்து வெந்துடுச்சு. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. நல்லா ஆற விடுங்க. ஆற விட்டதுக்கப்புறம் இந்த ஓரத்தெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம கேக் எடுக்க போகிறோம். குக்கரில் பண்ணும்போது இதே அளவுக்கு வருங்க. கண்டிப்பாக செஞ்சுட்டு எனக்கு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது ஃபுல்லாக ஆறிடுச்சு. இந்த ஓரத்தெல்லாம் எடுத்து விடுவோம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்பான்ச்சியாக இருக்குது அப்படின்ட்டு கேக்கு. நம்ம செய்கிற அளவு வந்து 1/2 கிலோ தான். இது ஃபெயிலியர் ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கேக்கு வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு வீடியோலேயே தெரியும்னு நினைக்கிறேன். வெயிட் போட்டு பார்த்தாலும் நமக்கு அந்த அளவுக்கு தான் வரும். 472 கிராம் இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லை இதே மாதிரி வீடியோஸ் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஏதாவது வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். கேக் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். Thank you.